அன்பர்களே, இன்று அன்னாபிஷேக நாள். பூவாளூர் ஸ்ரீ திருமூலநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோமா? இத்திருக்கோவில் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் பூவாளூரில் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த தலம். அருணகிரிநாதரும் வள்ளலாரும் பாடி பரவிய தலம். சிவபெருமான் நெற்றிக் கண்ணால் சாம்பலாகி மறைந்த தனது கணவராகிய மன்மதன் மீண்டும் உயிர் பெற்று எழ ரதி தேவி தவம் செய்து தனது கணவனை மீண்டும் பெற்ற தலம். எனவே இந்த கோவில் மன்மதபுரம் என அழைக்கப்படும். முற்காலத்தில் பூக்கள் நிறைந்த காட்டுப்பகுதியாக இருந்ததால் இந்த ஊர் பூவாளியூர் என அழைக்கப்பெற்று பின் மருவி பூவாளூர் என அழைக்கப்படுகிறது. 7 முனிவர்களின் புதல்வர்களாகிய 70 முனிவர்களும் சைவசாஸ்திர நுட்பங்களை தமக்கு அருளுமாறு பெருமானை வேண்டி சைவசாஸ்திர யாகம் செய்திட சிவபெருமான் மகிழ்ந்து காட்சி தந்து 70 முனிவர்களுக்கும் பிரம்மாவிற்கும் சைவசாஸ்திர நுட்பங்களை அருளிய தலம் இந்த திருக்கோவில். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோவில் முன்முகப்பை தாண்டியதும் அகன்ற மண்டபத்தில் கொடிமர விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி சன்னதிகள் உள்ளன. இதைத் தொடர்ந்து கலை மண்டபம், அடுத்து மகா மண்டபம். இதன் நுழைவு வாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளனர். அடுத்து அர்த்த மண்டபம், கருவறையும் உள்ளன. கருவறையில் திருமூலநாதர் திருக்காட்சி தருகிறார். சுவாமிகள் சன்னதிக்கு அருகிலேயே இறைவி குங்கும சவுந்தரவல்லி அம்மன் சன்னதியும் உள்ளது. 4 கரங்களோடு நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாள். அம்பாளுக்கு குங்குமார்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் இட்டு கொண்டால் விரைவில் திருமணப்பேறு கூடி வரும். அம்பாள் சன்னதியில் தொட்டி கட்டி வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும். இறைவியும் இறைவனும் திருமண கோலத்தில் இருப்பதாக இறைவன் சன்னதிக்கு இடப்புறத்தில் அம்மன் சன்னதி உள்ளது. இரு சன்னதிகளும் இணைந்து உள்ளதால் இரு சன்னதிகளையும் சேர்ந்தேதான் சுற்றி வர வேண்டும். அம்மன் சன்னதியிலும் கொடிமரம், பலபீடம், நந்தி சன்னதி உள்ளன. தேவகோட்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சிவதுர்க்கை உள்ளனர். திருச்சுற்றில் சூரியன், சந்திரன், அக்னி, நவகிரகங்கள், பைரவர், சனீஸ்வரர், 63 சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வில்வம். விஷ்ணு துர்க்கை தனி சன்னதியில் இங்கே இருக்கிறாள். இவள் 8 கரங்கள் கொண்டுள்ளாள். நவராத்திரியின் போது இவளுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். 63 வரிசைக்கு எதிரில் மகாலிங்கமூர்த்தி சன்னதி உள்ளது. தல விநாயகர், வெள்ளை வாரண விநாயகர் சன்னதி, இவருக்கு அருகிலேயே மற்றொரு விநாயகரும் உள்ளார். வள்ளி தெய்வ யானையுடன் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஷண்முகராய் சன்னதி கொண்டுள்ளார். இவரை அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி சிறப்பித்துள்ளார். அருகில் தண்டாயுத பாணியும் உள்ளார். ஜேஷ்டாதேவி சன்னதியும் உள்ளது. இது பித்ருதோஷ நிவர்த்தி தலம். கோவில் வலப்புறத்தில் வாக்குவாள் அம்மன் கோவில் உள்ளது. தமிழ் வருடப்பிறப்பு, நவராத்திரி, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், கந்த சஷ்டி, அன்னாபிஷேகம், திருவாதிரை, சிவராத்திரி போன்றவை இங்கு விழா நாட்கள். ஒவ்வொரு பௌர்ணமியன்றும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். உயர்கல்வி, செல்வ வளம், ஆரோக்கியம், மகப்பேறு, திருமணப்பேறு ஆகியவற்றிற்கு இங்கே வேண்டுகிறார்கள். நல்வளம் அருளும் பூவாளூர் ஸ்ரீ குங்கும சௌந்தரி சமேத ஸ்ரீ திருமூலநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.